Happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள் wedding celebration.
Tiruchendur Murugan கோயிலில் ஆவணி திருவிழாவை முன்னிட்டு கொடிப்பட்டம் வீதி உலா நடைபெற்றது. கொடிப்பட்டத்துக்கு சிறப்பு பூஜைகள் செய்த பின் அதனை எடுத்துச் செல்வது யார் என்பதில் அர்ச்சகர்களுக்கும் மண்டகப்படிதாரர்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. கோயில் நிர்வாகத்தினர் பேச்சுவார்த்தை நடத்தியும் இரு தரப்பினரும் சமாதானம் ஆகாததால் கோயில் நிர்வாகிகளே கொடிப்பட்டத்தை சிவன் கோயிலுக்கு எடுத்துச் சென்றனர்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.